தமிழ் கூறும் தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், வள்ளுவத்துக்காரன், பெண்ணுரிமை ஆய்வாளன், பாலியல் வன்முறை தீர்வாளர். தமிழக மக்களே, தமிழக சமூகத்தில் பாலியல் வன்முறை கட்டுக்கடங்காமல் போய்கொண்டிருக்கிறது. அதனை தீர்வை ஏற்படுத்துவதற்கு யாராவது ஒருவர் முன்வர்கள் என்று பார்த்தால் யாரையும் காணோம். ஏனென்றால் அவர்களுக்கு பாலியல் வன்முறை என்ன தீர்வு ஏற்படுத்துவது என்பதே தெரியாது. தெரியாத ஆள்கிட்ட போய் தீர்வு ஏற்படுத்தி ஏற்படுத்துன்னு கேட்டால் ஏற்படுத்துவாங்களா? அவங்க நாங்கள் தீர்வு ஏற்படுத்திடுவோம்னு சொல்லி அப்படியாவது சீனா போட்டே இருப்பாங்க. அவங்க சீனா போட்டே இருக்கட்டும். நான் பாலியல் வன்முறையை ஒழிக்கிறதுக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் செஞ்சு வச்சுட்டு அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டால், ஏங்க பெண்கள் எல்லாம் சுதந்திரமாக தானே வாழ்கிறாங்க, நல்லா தானே இருக்காங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் பெண் அடிமைத்தனம் பெண் அடிமைத்தனம்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, ஏ இன்னுமா அதே பேசிட்டு இருப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்க. உண்மை தானே? இப்போ பெண் அடிமைத்தனம்னா என்ன, எதுக்கு அப்படி சொல்கிறோம் அது தெரியல உங்களுக்கு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவர் தான் சொல்லி வச்சிருக்காரு. என்ன சொல்கிறார் பாருங்க, சிறை காக்கும் காப்பு எவன் செய்யணும், மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. அவர் சொல்கிறாரு, பெண்கள் அறிவு கொண்டு அவங்க அறிவை கொண்டு வாழணும். ஆண்கள் நம்ம என்ன பண்ணுறது, நீ வந்து இப்படி தான் வேலை செய்யணும், நீ இப்படி தான் படிக்கணும், நீ இப்படி தான் உட்காரணும், நீ இப்படி தான் சாப்பிடணும், நீ வேலைக்கு போகக்கூடாது, நீ அதை பண்ணக்கூடாது, உன் அறிவை எப்படி பயன்படுத்தணும் நாங்கள் சொல்கிறோமோ அதன்படி தான் நீ கேட்கணும் அப்படின்னு அவங்க பெண்கள் அறிவை பெண்கள் சுதந்திரமாக பயன்படுத்தாமல் ஆண்கள் அறிவு கொண்டு நம்ம சொல்கிற மாதிரி பெண்கள் பயன்படுத்தணும், அவங்க அறிவை நம்ம சொல்கிறது தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ என்ன பண்ணிருக்காங்க பெண்களில்? இப்போ ரெண்டு பிரிவு இருக்குது. என்ன சொல்கிறது? ஆமாங்க, ஆண்கள் தான் நிறையா படிக்கிறாங்க. அவங்க ஆண்களாக பிறந்துட்டாலே எல்லாருமே அரிஸ்டாட்டில், சாக்ரட்டிஸு, பிளாட்டோ, பித்தகோரஸு இப்படிலாம் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய அறிவாளி ஆண்கள்லாம். பெண்கள் நமக்கு என்னங்க தெரியும்? நம்ம வீட்டில் இருக்கோம், அடுப்பில் உட்காந்துருக்கோம், காடு கடைக்கு வேலைக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், நமக்கு என்னங்க தெரியும்? அதனால் ஆம்பளைங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நம்ம ஆர்வம் இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடணுங்க அப்படின்னு நீங்கள் நினைத்தால், ஒரு பெண் நினைத்தால் அதுக்கு பேர் தான் பெண் அடிமைத்தனம். ஆனால் அதை விட்டுட்டு, ஏங்க ஆண்களுக்கு ஆறாவது அறிவு இருக்குது, சரி, பெண்களுக்கும் ஆறாவது அறிவு இருக்குல்ல? ஆறாவது அறிவு எனும் பகுத்தறிவு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது தானே? அப்புறம் ஆண்களுக்கு மட்டும் பகுத்தறிவு கரெக்டாக வேலை செய்யுது, பெண்களுக்கு மட்டும் எப்படி கரெக்டாக வேலை செய்யலை? அப்போ நீங்கள் எப்படி சுயமாக சிந்திச்சு முடிவெடுத்து செயல்படுறீங்களோ அதே மாதிரி நாங்களும் சுயமாக சிந்திச்சு முடிவெடுக்க செயல்படுறோம். நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்டாங்கணுமா? அப்படி அவசியம் இல்லைங்க. எங்கள் அறிவு எங்களுக்கு தெரிய நாங்கள் வாழ்த்துக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் பெண் உரிமை, அது அடிமைத்தனம் இல்லை. இப்போ புரியுதானே? ஆண்கள் சொல்கிற அறிவுரையை கேட்டுத்தான் வாழ வேண்டும் என்று பெண்கள் நினைத்தால் அது பெண் அடிமைத்தனம். அப்படிலாம் கிடையாதுங்க, எல்லாத்துக்கும் அறிவு ஒன்று தான். அவருக்கு ஆம்பளை பிறந்துட்டோம்னு அப்படியே மண்டைக்குள்ளேருந்து மூளை வெளியே வந்து விழுகுது, ஏயா அவசரம் வாங்குறீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் எங்கள் வாழ்க்கையை அப்படின்னு ஒரு பெண் நினைத்தால் அதுதான் பெண் உரிமை. இப்போ புரியுதா உங்களுக்கு? டீட்டெயில் தெளிவாக ஒன்று ஒன்றா சொல்லிட்டே இருப்போம். இது நெய்தல் எழுச்சிக்களம். எதுக்கு இந்த சேனல் இருக்குது? பாலியல் வன்முறையை அழித்தொழிப்பதற்கு. இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன், தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.